உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இடதருமை சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, இன்று உங்களுடைய குரோதி வருடத்தினுடைய பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்களை உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இனிய தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டு நல்வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும். இந்த சிம்ம ராசி பட்டம் பதவி பறிபோகுமா? பத்தில் குரு இருந்தால் பட்டம் பதவி, வாலி பட்டம் இழந்த கதை, இதையெல்லாம் சொல்கிறார்களே, இதெல்லாம் என்ன? பட் கோச்சார பலன்கள் என்பது சில நேரங்களில் நாம் அதை ஊறுகாய் அளவிற்குத்தான் எடுக்க வேண்டியதாக இருக்கு. ஒரு 20% கூட ஊறுகாய் கிடையாது. ஆக நீங்க மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், அதன் அடிப்படையிலே நடப்பு தசாபுத்தி லக்கணத்தை வைத்து உங்களை எவ்வாறெல்லாம் இயக்கும், அது நல்ல இடத்தில் இருக்குமேயானால் பட்டமும் பதவியும் கண்டிப்பாக பறிபோகாது. புதிய பட்டங்கள் புதிய பதவிகள் வகிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. எத்தனையோ பேர் அரசியல்வாதிகளும் இருப்பாங்க, அரசியல்ல சுய தொழிலில். அங்கே சிம்ம ராசி, எல்லா சிம்ம ராசிக்கும் பட்டம் பதவியெல்லாம் பறி போகுமா? இல்லை. ஆக இதை நாம பிராக்டிக்கலாக கால் நூற்றாண்டுகளாக எவ்வாறு பார்த்து வருகிறோம், இப்படித்தான் நடக்கும் என்கிறோம். எப்படி? முதலில் உங்களை வழி நடத்துவது லக்ன ரீதியான உங்களுடைய தசா புத்திகள். அடுத்து சில முயற்சிகளை நாம் மழை வருமா வராதா, இந்த டயத்துல கிளம்பலாமா, சரி குடையை எடுத்து போகலாமா என்பது கோச்சாரம். அவ்வளவுதான். இந்த வாழ்க்கை பயணம் என்பது கோச்சாரம் தீர்மானிக்காது, தசாபுத்திகள் லக்ன ரீதியாக. சரிங்களா? அந்த வகையில் உங்களுக்கு நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரிடம் சென்று எந்த நட்சத்திரமாக இருந்தாலும், உத்தரமாக இருந்தால், அதாவது மக நட்சத்திரமாக இருந்தால் சுக்கிரன் முடிஞ்சு சூரிய திசை போய் கொண்டிருக்கும் 25 வயதில், 25, 26 வயசு, 27. அதே மாதிரி உங்களுக்கு பூர நட்சத்திரமாக இருந்தால் சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் சந்திரன் திசையில இருப்பீங்க. தடுமாறக்கூடிய வயது அதில் சந்திர திசை. உத்திர நட்சத்திரம் 18 வயதிற்கு மேல் ராகுனுடைய திசையில் இருப்பீர்கள் 36 வயது வரை. பிறகு குரு திசையில் சஞ்சரிப்பீர்கள். அப்படி சஞ்சாரம் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது இதுல லக்கணமே போடல பாத்தீங்களா? சிம்ம ராசி நேயர்களே, லக்கணமே போடல. ஏன்னா இது வந்து ராசிக்கு இந்த ராசியை மையமாக வைத்து இந்த கேது என்ற கோட்சார பலன்களையும், சனி என்ற கண்டக சனி பலன்களையும், ராகு என்ற 8ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பலன்களையும், 10ல் இருக்கக்கூடிய குருவினுடைய காலங்கள் ஓராண்டுகள், சனியினுடைய காலங்கள் 2.5 ஆண்டுகள், ராகு கேதுக்கள் 1.5 ஆண்டுகள். அதை வைத்துக்கொண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்தி இல்லாமல் தனிப்பட்ட முறையில் பலன்களை எடுக்க முடியாது. ஆக அந்த காலகட்டத்தில் ஆனந்த விகடன் புஸ்தகங்கள்லாம் எழுதுவாங்க இல்லையா, கம்மதம் இதெல்லாம் நிறைய புஸ்தகங்கள் இருந்து அதெல்லாம் பாலஜோதிடம்லாம் எழுதுவாங்க. உங்களுக்கு இந்த வருஷத்திலிருந்து இதிலிருந்து சூரியன் அல்லது சாரி அந்த குரு இந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுவதால் உங்களுடைய எத்தனாவது நட்சத்திரம், அதுக்கு நீங்கள் இதெல்லாம் செய்யலாம் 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 செய்யலாம்னு கொடுத்துருப்பாங்க. அதை 40 நாள் மக நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்குள்ளார போச்சுன்னா 40 நாள் வேலிடிட்டி. அந்த 40 நாள் தான் இந்த குரு 10ல் இருந்தால் வேலையில் பிரச்சனையா, அது நஷ்டமா, பட்டம் பதவி பறிபோகுமா, தொழில் வகையில் குழப்பமா, அது எளிதில் ஏதாவது புதுசாக நான் மாற்றி அமைக்க வேண்டுமா அப்படிங்கிறதுல அன்னைக்கு என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், அந்தரம் தீர்மானிக்கும். கேள்வி பதில் நிகழ்ச்சி 150க்கு மேற்பட்ட வீடியோக்கள் நான் ஒரே அஸ்ட்ராலஜர் தான் தொடர்ந்து போட்டிருக்கேன். கேள்வி பதில் நிகழ்ச்சி வேர்ல்டுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 170 75 வரைக்கும் நாங்கள் இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டோம். 200 நெருங்க கொண்டிருக்கிறது. 200 ஜாதகத்திலையும் அவங்களுடைய கேள்விக்கு அவங்களுடைய பதில் அவங்களுடைய திசாபுத்தி அந்தரத்திலே இருப்பதை நான் அறிந்ததை உங்களுக்கு அறிய வைத்திருக்கிறேன், புரிய வைத்திருக்கிறேன். அப்ப மேக்சிமம் ஒரு 70-80% கேள்விகள் சரியானபடி அதில் இருக்கும். மீதி எனக்கு புரியாத கேள்விகள் அல்லது நிறைவேறாத கேள்விகளுக்கு பதில் இல்லை. ஆக அது யார் தீர்மானித்தது அப்படின்னா அந்த நேரங்களில் கோச்சாரத்தை அந்த 20%க்கு எடுத்துக்கலாம். 20% வந்து கோச்சார ரீதியாக உங்களுக்கு நான் அதில் சஜஷன் கொடுத்துருக்கலாம். அதில் திசா புத்தி மட்டும்தான் சொல்லியிருப்பேன், திசா புத்தி அந்தரம். சரிங்களா? ஆக இந்த ஜாதக அடிப்படை, இந்த ராசியினுடைய அடிப்படையில பட்டம் பதவி பறிபோகுமா சிம்மம், இப்படித்தான் நடக்கும். எப்படி? உங்களுடைய ராசிக்கு வாங்க, நீங்கள் சிம்மம். உங்களுக்கு அப்படியே 5ஆம் இடத்துக்கு வாங்க, இதனுடைய ஹவுஸ் லார்டு இது யார் அப்படின்னா குரு. 5 கூடையவன் 10ல். அப்போ இப்போதைக்கு நீங்க இந்த ஒரு வருஷத்துல, அது நான் சொன்ன அந்த 40 நாள் 40 நாள், மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, எட்டாச்சா, உத்திரம் 1 9 பாதம். ஒவ்வொன்று பாதத்துக்கும் 40 நாள் குருவனுடைய வீட்சணங்கள் அல்லது குருவனுடைய டிராவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதில் வந்து நல்ல திசாபுத்திகள் நடக்குமே ஆனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. சரி, அடுத்தது பட்டம் பதவி பரிபோகமா சிம்மம் என்றால் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் 5 குடையவன் 10ல் இருக்கும்பொழுது தொழில் வகையில் சில சேஞ்சஸ் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என்று நீங்கள் எண்ணுவீர்கள். இது 8 குடையவனாகவும் இங்கு இருப்பதால் திடீரென்று அவசரப்பட்டு முடிவு செய்து தொழிலில் மாற்றத்தை செய்ய வேண்டாம்.
நீங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு தசாபுத்திகள் நன்றாக இருக்குமேயானால் இது ஜெயிக்கும். 5 போய் ஜெயிக்கும், 8 தோத்துரும். 8 பிஸ்னஸ் டிஸ்கண்டினியூ, அப்பதான் பட்டம் பதவியெல்லாம் போயிடுச்சிங்கன்னு சொல்லுவீங்க. 5 இங்க வரும்போது நினைச்சது மாதிரியே நான் சாதிச்சேன், புரிஞ்சுதுங்களா? அதுக்கு அடுத்தது உங்களுடைய இரண்டாம் ராசிக்கு இரண்டாம் இடம் என்பது பண தேவைகள். பண தேவைகள் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிறது. உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியான தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிட்டு அந்த பார்வை கரெக்டாக இந்த இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்திருந்த பண வரவு இது. அதே மாதிரி மாணவர்களுக்கெல்லாம் கல்வி, அப்பாயின்மெண்ட் ஆர்டர், வேலைக்கு உண்டானது, இதெல்லாம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது உங்கள் ராசியினுடைய நான்காம் பாவகத்தை இந்த குரு 10ஆம் இடத்தில் பார்க்க தொழில் வகையில் கட்டிடங்கள், அதுக்கு உண்டான சுமைகள், பில்டிங் கட்டினாங்க, ஃபேக்டரி போடணும், வாடகைக்கு இருக்கேன், இப்ப செய்வாங்க. நான்காம் இடங்கிறது இடம், வீடு, வாகனம். ஒரு சொல் வந்து பல அர்த்தங்கள் இருக்கும். வாகனம்னாக்கா இப்போ ஒருத்தர் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு 2 சிம்மராசிக்காரர் வச்சிருக்கிறார். 2 சிம்மராசிக்காரர், ஒருத்தர் லாரி, இன்னொருத்தர் அந்த ஆம்னி வந்து பஸ்ஸு வேன் மாதிரி. அவர் இப்போ வண்டியை மாற்றலாம் நினைச்சா இப்போ மாற்றலாம். இதுதான். அதே மாதிரி வீடுல வந்து இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதுக்கு உண்டான வேலைகள் செய்யலாம். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணலாம், அந்த குரு பயிற்சியில தொழில் வகையில சேஞ்சஸ் பண்ணலாம். அது ஜாதகத்துல உங்க லக்கணப்படி என்ன தொழில் செய்யலாம். சிவகாசினா பட்டாசு, திருப்பூர்னா பனியன், எல்லாருக்கும் பொருந்துமானா இந்த நகரத்துல உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்றதுனால பொருந்தக்கூடியவர்கள், பொருந்தாதவர்கள், பொருந்தி பொருந்தாமல் ஆனவர்கள், பொருந்தி கடைசியில் அதை விட்டு விலகியவர்கள், இப்படி எல்லா அனுபவங்களும் எனக்கு இருக்கு. ஆக என் போன்ற சோதரர்கள் வரிசையில ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் முடிவு செய்து கொள்ளுங்கள். ரைட். அடுத்தது இந்த ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு கடன்காரனுடைய ஸ்தானத்தை குரு 10இலிருந்து பார்ப்பதால் இதுதான் கடன் வாங்கி தொழிலில் போடுவது. ஏற்கனவே என்ன வேலையில இருந்தீங்க, என்ன தொழிலில் இருந்தீங்க, என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்க, அதை வந்து டெவலப் பண்றதுக்கு உண்டான முயற்சிகள்ல இப்ப கடன் வாங்குறீங்கன்னா நியாயமான இதுதான் சார். பட்டம் பதவி இப்ப எப்படி பறிபோகும்? தெரியாத தொழில், புரியாத தொழில், அதுக்கு போயிட்டு நீங்க இப்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செஞ்சீங்கன்னா குரு 10ல் இருந்தது, அதனால தொழில் பாதிச்சிருச்சுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்ப மாணவர்கள் என்ன செய்யலாம்? மாணவர்களே, இப்பொழுது நீங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பொது தேர்தல் எழுதி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ராசிக்குன்னு நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாக திறமைகள் மிக அதிகம். அதனால உங்களுக்கு என்ன படிக்கலாம்னு சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதாவது நான் நிறைய பேருக்கு இது வழியை காட்டி அவர்கள் அந்த வழியில் நல்ல மருத்துவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சயின்டிஸ்ட் எல்லாம் நிறைய வந்திருக்கிறாங்க. மாணவர்களே, நீங்கள் இப்போது படிப்பை தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய 2ஆம் இடம் என்பது கல்வியை செலக்ட் பண்ணக்கூடிய இடம், புரியுதுங்களா? 4ஆம் இடம்ங்கிறது அடுத்த கல்வி, 9ஆம் இடம்ங்கிறது ஆய்வு, 12ஆம்ங்கிறது டாக்டரேட். இப்படியெல்லாம் பல விஷயங்கள் இருக்கிறது. அதனால உங்கள் ஜாதகப்படி செலக்ட் பண்ணுங்க. படித்த மாணவர்கள் மேற்கொண்டு படிக்கலாம் என்று இருந்தால் பட்டதாரிகள் நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் கொஞ்சம் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு ஸ்கில் வந்து உங்களுக்கு நல்லா ஜாஸ்தி, ரெண்டாவது மேன் பவர், அப்புறம் உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப ஜாஸ்தி. எந்த அளவுக்கு முடியுமோ படிப்பு பணத்தினுடைய இது இப்போ வரக்கூடாது. அந்த படிப்பை டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு போனீங்கன்னா நீங்கள் நல்ல விதமாக ஒரு ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சுட்டுங்க, அதுக்கப்புறம் நல்ல அட்மின்ல வந்துடுவீங்க. ஏன்னா சிம்ம ராசி தான் சிறந்த நிர்வாகிக்கு உண்டான ராசி சிம்மம். அது 12 ராசிக்கு நான் சொல்கிறேன், நிறைய சொல்லியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு சிங்கத்தின் சிம்மாசனம், சிம்ம ராசியின் சிம்மாசனம், அதிகாரம், இப்படியெல்லாம் போடலாம். நிறையா ஷார்ட் வீடியோ மாதிரி போடுறேன், நேரம் கிடைக்கிறது இல்லை, ஷார்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதன் பிறகு மாற்று வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு தான் அந்த குரு 10ல் வேலை செய்யும். ஃபோன் போட்டாங்கன்னா சிம்மராசி சார், இப்போ நான் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு அது பிடிக்கல, அங்கிருந்து எனக்கு 7ஆம் இடத்துல ராசிக்கு 7ல சனி இருக்கிறதுனால கண்டக சனின்னு சொன்னாங்க. அது ஒருத்தங்க பயந்துக்கிட்டு கண்டகம்னா இப்படி என்ன, ஏதாவது கோயிலுக்கு இருந்தால் சொல்லுங்க சார், ஏதாவது திருக்கடையூர் போயிட்டு வரலாங்களா ஏங்க அப்படின்னு. அதான் கண்டக சனி வருதுன்னு எங்கள் பக்கத்தில் சொன்னாங்க. கண்டகம் என்றால் என்னங்க? கண்டம் கிடையாது சாமி. அப்படி பார்த்தா 60 கோடி பேருக்கு கண்டம், ஆஸ்பத்திரியெல்லாம் ஃபுல்லாயிடும் சிம்மராசிக்கு. கம்யூனிகேஷன்ஸ், கண்டகச்சனி என்னதான் செய்யுங்கிற ஒரு வீடியோவை புதிய சப்ஸ்கிரைபர் போய் பாருங்க. சிம்மராசி என்னுடைய வீடியோ நாம் உங்களுக்கு பாடம் நடத்துவது போன்று இருக்கும். அதே நேரத்தில் என்னுடைய வீடியோ நிதர்சனமான உண்மைகளை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எப்பொழுதுமே அதிர்ஷ்டத்தை விரும்பாத மனிதர்கள், உழைப்பால் உயரக்கூடியவர்கள். அதனால் காத்திருந்த பட்டதாரிகள், வேலையில் மாற்றத்திற்காக இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய நிறுவனத்தில் எந்த பிரச்சனையும் தற்சமயம் இல்லை என்றால் வேறு நிறுவனம் செல்ல வேண்டாம். ஏன்னா அந்த கம்யூனிகேஷன்ஸ் கண்டக சனிங்கிறது புதிதாக போகிற இடத்துலையும் புதிய உறவுகள், புதிய சந்திப்புகள், இதெல்லாமே புதிய கான்டாக்ட் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால தான் 10ல் சனி இருந்தால், 10ல் குரு இருந்தால் இருந்த இடத்தை விட்டு நகராமல் அங்கேயே வேலை செய்வது சிறப்பு.
தொழில் அதிபர், நீங்கள் ஒரு தொழிலதிபர். மேக்சிமம் சிம்ம ராசிக்காரர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் யாரிடமும் அடங்கி வேலை செய்ய மாட்டார்கள். ஒரு சிலர் செய்வார்கள். அவருடைய லக்கண ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும் பார்க்க வேண்டும். ஆக பெரும்பான்மையான தொழிலதிபர்கள் முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை. இப்பொழுது உங்களுடைய தொழில் வகையில் சில மாற்றங்கள் வரப்போகிறது. அது ஏற்றமாக இருக்க வேண்டுமேயானால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உள்ள தசாபுத்திகள் வலிமையாக இருந்தால் அது ஏற்றமாக இருக்கும். அடுத்தது உங்களுடைய ஜாதக அடிப்படையில நல்ல தசாபுத்திகள் நடக்குமேயானால் புதிய தொழிலை நீங்கள் துவங்கலாம். அந்த புதிய தொழில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். அடுத்தது திருமண வாய்ப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பார்ப்பது குடும்பம் அமைவதை குறிக்கும். அதே மாதிரி சுகஸ்தானத்தை 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இல்லற சுகத்தை அனுபவிப்பீர்கள். அதே மாதிரி 6ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் கடன், சில நோய், சத்துரு பயம் இவை அனைத்தையுமே சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆக பட்டம் பதவி பறிபோகுமா? இப்படித்தான் நடக்கும் நேயர்களே. ஜோதிட பலன்கள் எப்பொழுதுமே நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தை வைத்துக்கொண்டு, கடன் நடப்பு தசாபுத்திகளை வைத்துக்கொண்டு, தற்சமயம் இருக்கக்கூடிய கிரக கோச்சாரம் இவர் ஒன்றை மட்டும் சொல்லக்கூடாது. அடுத்தது சனி 7ஆம் இடத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். 8இல் இருக்கக்கூடிய ராகு, 2இல் இருக்கக்கூடிய கேது. இந்த ராசியாதிபதி எங்க இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். இந்த ராசிக்கு அதிபதி சூரியன் இப்பொழுது இந்த இடத்துல உச்சம் பெறப்போகிறார். ராசியாதிபதியே உச்சம் பெற்று இந்த சித்திரை மாதத்தில் முத்திரை பதிக்கக்கூடிய காலங்கள் வரும்பொழுது அதே இடத்திலேயே சூரியன் இருக்க பிறந்தவர்கள் மிக அற்புதமான முன்னேற்ற மேன்மைகளையும் புதிய அதிகார பணியையும் அதே மாதிரி பட்டம் பதவி உயர்வுகளையும் அதையும் பெறுவாங்க. ஏன்னா ஜனனகாலம் அது பிறந்த நேரத்தில் எடுத்த போட்டோ, நிகழ்காலம் தற்சமயம் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய போட்டோ, ரெண்டையும் இணைக்கிறது அன்னைக்கு உண்டான தசாபுத்திகள் இன்னைக்கு என்ன போயிட்டு இருக்கு, இன்னைக்கு உண்டான கிரகச்சாரங்கள் அது மேல டிராவல் பண்ணும்போது என்ன நடக்கும், இது ஒரு வளர்சிதை மாற்றங்கள் மாதிரி, மகரந்த சேர்க்கை மாதிரி, மகரந்த சேர்க்கை மாதிரி. அதனால நல்லா புரிந்து கொள்ளுங்கள் சிம்மராசி நேயர்களே, எப்பொழுதும் நீங்கள் அந்த தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தனித்தன்மையும் யாருடைய ஆலோசனையும் கேட்காமலும் தானே பிரத்யாருக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய சித்தி சித்தங்கள் புத்தி பேதங்கள் இல்லாமல் எப்பொழுதுமே தெளிவாக இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர் நீங்கள், உங்களுக்கு தொழில் வகையில் சில மாற்றங்கள் வருமேயானால் அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் அதை விட்டு அந்த மாற்றத்துக்கு நீங்கள் வரமாட்டீங்க. அது ஏற்றத்திற்கே வழியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துவிட்டு சரிதானா தசாபுத்திகள் எவ்வாறு இருக்கிறது எல்லாம் பார்த்து முடிவு செய்யுங்கள். எனவே குரு உங்கள் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் பார்வை பலன்கள் இது என்பது என்னுடைய நீண்ட கால ஆய்வு. ராசிக்கு 10இல், 5 குடையவன் 10இல் புதிய தொழில்கள், 8 குடையவன் 10இல் அதில் கூடிய வருமானங்கள் குறைவு. அதை நீங்கள் ஜனனகால ஜாதகத்தில் பார்த்து கொண்டால் வாழ்க்கை உங்களுக்கு மிக அற்புதமாக வருங்காலம் இருக்கும். எனவே வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, வருங்கால சந்ததிகளே, இது போன்று உங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை எடுத்து பாருங்க. பிராக்டிக்கலாக உங்களுக்கு ஒத்து வரும். அடுத்து கன்னி ராசி நேயர்களுடைய நிலைப்பாடுகள் எவ்வாறு என்பதை நாளை மீண்டும் பார்ப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.